வீரப்பனாரை வந்து எல்லாரும் கோபக்காரன் கோபக்காரன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிகிட்டே இருந்தாங்க. பட்டு கோபம் அடைய வேண்டிய நேரத்தில் அது கோபப்படுகிற ஒரு மனுஷன்தான். எந்த மாதிரி சூழலில் அவர் கோபப்படுவார் அப்படிங்கிறது முதல்ல முக்கியமான செய்தி என்னென்னா, தன்னை நம்பி வருகிறவர்களுக்கு இவர் ஒரு நாளும் துரோகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் அடிக்கடி சொல்லுவார், துரோகங்கிறது சாவுக்கு சமமானது, அதை விடக்கூடாது, எதிரியை கூட நம்ம மன்னிச்சிடலாம், துரோகியை ஒரு நாளும் மன்னிக்கக்கூடாது அப்படிங்கிற இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் அடிக்கடி அவர் பேசுவது வழக்கம். நீங்கள் பல்வேறு காலகட்டங்களில் அவர் எனக்கு தெரிஞ்சு உச்சக்கட்ட கோபம் அடைஞ்சது அவருடைய வாழ்க்கையில் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து டிஎஃப்ஓ சீனிவாசனை வதம் செய்த நிகழ்ச்சி. ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் தனக்கு நேர்ந்த துரோகங்கள், அவர் டிஎஃப்ஓ சீனிவாசன் புதிப்படுகாவில் சுட்டு கொல்லணும்னு நினச்சது, அதுக்கு பிறகு மாரியம்மா தங்கச்சியை கொன்னது, அதுக்கப்புறம் அவர் வளர்த்த 12 நாயை கொன்னது, ஊரில் இருக்கிற மையப்பகுதியில் இருக்கிற மாரியம்மன் சிலையை தூக்கி கொண்டு காவிரி ஆற்றுல தூக்கு போட சொன்னது, அவரால் வந்து தன்னுடைய மைத்துனர் மாரியம்மாவுடைய கணவர் அர்ஜுனன் இறந்து போகிறது, அது மட்டும் இல்லை, அண்ணன் மாதையனை வந்து சிதம்பரம் ரேஞ்சர் படுகொலையில் வேண்டுமென்றே வழக்கில் சேர்த்து விட்டது, அதனால் அவர் பல ஆண்டு காலம் சிறையிலிருந்து உயிர் மாண்டது. இப்படியான பல்வேறு நிகழ்வுகளுக்கு தொந்தரவு கொடுத்தவன் அவர் தான் டிஎஃப்ஓ சீனிவாசன். அப்போ அவர் என்ன செய்கிறாருன்னா, நம்பி வர சொல்லி காட்டுக்குள்ளே வச்சு, அதாவது இறக்கியம் பள்ளம் என்கிற இறக்கிய ஹல்லா, அது கன்னட பேர், அங்கே வச்சு சுட்டு கொல்றார். சுட்டு கொன்று எப்போதுமே அவர் என்ன செய்வார்னா, சுட்டு போட்டுட்டு போயிட்டே இருப்பார். ஆனால் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு தூரம் கோபம் இருந்திருக்கும் அப்படிங்கிறத அந்த மரணத்தில் நம்ம பார்க்க முடிஞ்சது. எப்படின்னா, சுட்டு கொன்னதுக்கு பிறகும் கூட அவர் தண்ணிக்குள்ள டிஎஃப்ஓ சீனிவாசன் பிணமாக கிடக்கிற போது தரதரன்னு தரைக்கு இழுத்துக்கிட்டு வந்து ஒரு மரத்தினுடைய தூரில் வச்சு கழுத்தை வெட்டுறார். கழுத்தை வெட்டி அதை வந்து இருந்த கொஞ்சம் கொஞ்சம் பெட்ரோலை வச்சு அந்த தலையை பொசுக்கி அந்த மண்டையை எடுத்துக்கிட்டு போய் ஒச்சரப்பன் கோயிலில் இருக்கிற ஒரு சூலாயத்தில் கொத்தி வச்சு உடம்பை மட்டும் அங்கே போட்டுட்டு போன அந்த கொடுமையான சம்பவம் அப்படிங்கிறது தான் வீரப்பனார் வாழ்க்கையில் மிக மிக என்ன சொல்லப்போனால் எந்த மனிதனுக்கும் வராத கோபம் அன்றைக்கு அந்த வீரப்பனாருக்கு வந்திருக்குன்னு தான் நம்ம அதை பார்க்க முடியும். அந்த வகையில் டிஎஃப்ஓ சீனிவாசனை தலையை வெட்டி எடுத்து கொண்டு போய் ஒச்சிரப்பன் கோயிலில் ஓங்கி கொத்தி, நான் தப்பு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிரு, ஆனால் இவன் தப்பு பண்ணியிருந்தா நான் கொடுத்த தண்டனை சரியான எனக்கு கனவுல வந்து சொல்லுன்னு சொல்லிட்டு போன அந்த சம்பவம். ஏன்னா இவ்வளோ பெரிய சம்பவத்திற்கு காரணம் தன்னுடைய தாய் புற்றுநோயில் கிடக்கும்போது கூட, அந்த தாய் சாகும்போது கூட தாயை பார்க்க விடாமல் பண்ண அந்த பெருத்த கோபம், இதெல்லாம் சேர்ந்து தான். அது மட்டும் இல்லை, தான் கட்டிய 1979 பெருமாள் கோயிலுங்கிற சொந்த நிலத்தில் தன்னுடைய சொந்த இடத்துலையே கட்டி அதுக்கு குடமுழுக்கு விழா நடத்தி அதுக்கு ஒரு பெரிய உண்டியலை வாங்கி வச்சு அந்த உண்டியலை அடிச்சு நொறுக்கி அதுக்குள்ளே இருந்த பொண்ணு பொருள் காசுலாம் எடுத்துகிட்டு போனது. இது எல்லாமே வந்து டிஎஃப்ஓ சீனிவாசன் மேலே ஒரு வன்மம் இருந்ததை கோபத்தினுடைய வெளிப்பாடு அந்த குறவலை அறுக்கும்போது மட்டும்தான் தெரிஞ்சது என்கிறத நாம் கண்கூடாக பார்க்க முடிஞ்சு. இது ஒரு பெருத்த கோபத்தில் இருந்தார். அடுத்து ரெண்டாவது கோபம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், தன்னுடைய கூடவே இருந்து தன் சொந்த ஊர்லேயே வளர்ந்து தான் கூடவே பயணித்து தனக்கு உறுதுணையாக இருந்த ஆசாரி குருநாதனை வந்து ஒரு லம்பாடி பொண்ணை காதலிச்சார், ஒரு லம்பாடி பொண்ணோட ஊரை சுற்றுறாரு அப்படிங்கிறது ஒரு கோபம் இருந்தாலும் கூட பல முறை வந்து அதை கண்டிச்சிருக்கிறாரு. அதை கண்டித்து இந்த மாதிரிலாம் போகக்கூடாது, இந்த மாதிரிலாம் வரக்கூடாது. ஆனால் கடைசியால் அந்த லம்பாடி பொண்ணோட போய் அவர் வந்து வாழ்கிறது, காடுகளில் ஊரை சுற்றுறது, பண்ணுறது, செய்கிறதுமா இருந்த இந்த காலகட்டத்தை பயன்படுத்திய மாதேஸ்வரமலை இன்ஸ்பெக்டர் சகில் அகமது வந்து எஸ்பி, மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த ஹரிகிருஷ்ணாட்ட போய் சொல்லி, இந்த மாதிரி வந்து ஒருத்தன் யானை தந்தம் வச்சுக்கிட்டு திரியிறான், அவனை வந்து நம்ம பிடிச்சாகணும்னு சொல்லி ஆள்காட்டிகளின் மூலமாக வேவு பார்த்து ஆசாரி குருநாதனை கைது பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா சுட்டு கொன்னுடுறாங்க காட்டுக்குள்ள. இந்த சம்பவம் வந்து வீரப்பனாருக்கு தெரிஞ்ச போது அதி உக்கிரமான கோபத்தை அவர் காட்டியிருக்கிறாரு. நம்ம சகோதரனா நம்ம கூட இருந்தவனை வந்து இவன் இவ்வளவு வன்மமாக அழைச்சிட்டு போய் கொன்னுட்டாங்களே, அப்போ இவங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி தான் மைசூர் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்த ஹரிகிருஷ்ணாவையும் சகில் அகமதுவையும் உள்ளிட்ட 38 அதிரடிப்படை வீரர்களை வந்து ரங்கசாமி ஊட்டு என்கிற இடத்துல, அது வந்து ராமபுரா காவல் நிலைய சரக எல்லைக்கு உட்பட்ட வனப்பகுதிக்குள்ள அடர்ந்த வனப்பகுதியாக இருக்கிற அங்கே ஒற்றை சாலை வழியாக வருகிற போது ஒரு இடத்துல எஸ்பெண்டு வளைவில் கல்லுகளை அடுக்கி வச்சு ஜீப்பில் வந்து, அதாவது ஜீப்பில் அம்பாஸ்டர் காரில் வந்த எஸ்பியையும் இன்ஸ்பெக்டரையும் வந்து சுட்டு வீழ்த்துறதும், அதற்கு பிறகு பின்னாடி லாரியில் வந்து மூடிய நிலையில் வந்த லாரியில் ஒரு 36 35 பேர் அதிரடிப்படை வீரர்கள் வந்ததும், அதையும் விடக்கூடாதுன்னு சொல்லி உக்கிர தாக்குதல் நடத்திய இந்த பெருங்கோபம் இருக்கும்ல, ஒரு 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 4-5 பேரை வச்சுக்கிட்டு இவ்வளோ பெரிய அதிரடி தாக்குதலை நடத்தி 38 பேரை காவு வாங்கிய நிகழ்ச்சிங்கிறது சாதாரணமானதாக இருக்கலாம். ஆரம்ப நிலையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தனக்கு துரோகம் இழைத்தவர்களை அல்லது தனக்கு துரோகம் செய்ய நினைத்தவர்களை, தன்னை அழிக்க நினைத்தவர்கள் மீது ஒரு அபரிமிதமான கோபம் அடைந்ததை பல்வேறு காலகட்டங்களில் பார்த்துருக்கோம். அதுக்கு எடுத்துக்காட்டு வந்து கோட்டையூர் பங்காளியான வந்து தங்கவேலு மாதையன் அப்படிங்கிற அந்த 2 பேரை கொன்னதற்கு பிறகு ஏற்பட்ட விபரீதங்கள், நிகழ்ச்சிகள், அதற்கு பிறகு ஏற்பட்ட காட்டு வாழ்க்கை மாற்றங்கள், இந்த மாதிரி நிகழ்ச்சியில் இருக்கும்போது கூட கோட்டையூர் பங்காளிகளான தனவாலு, ஐயந்துரை, ஐயனன், முத்துக்குமார் போன்றவர்களை வந்து கோயிலுக்கு வர வச்சு சத்தியம் பண்ண சொல்லி கும்பிட்டு விழுக வச்சு நான் இந்த இவங்களை நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சத்தியம் வாங்கியதற்கு பிறகு வீரப்பனாருடன் கூட வந்த தளபதிகள் வந்து 5 பேரையும் வெட்டி துண்டம் துண்டமாக்கி காவிரி ஆற்றுல கொண்டு மீனுக்கு இரையாக போட்ட அந்த சம்பவ நிகழ்ச்சி பெருத்த கோபத்தினுடைய அடையாளமாகவும் அது பார்க்கப்படுது. அதோடு மட்டுமல்ல, அவர் அந்த அந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் என்கிற ஒரு அதிரடிப்படையினுடைய சேலம் மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருந்தவர். அவர் வந்து என்ன செய்கிறாருன்னா, ஏழை மக்களுடைய ஆடுகள், பட்டியில் மேய்க்கக்கூடிய ஆடுகளை தூக்கி பிடிச்சிட்டு போய் கொண்டு போய் வெட்டி திங்கிறான் அப்படிங்கிற ஒரு கொடுமையும், அதோடு மட்டுமல்ல அங்கே சித்திரவதைகளை உருவாக்குறதும் இந்த மனுஷன்தான் அப்படின்னு சொல்லி ஊர் மக்கள் போய் பெரியவர் வீரப்பனார் இடத்துல சொல்லும்போது, அப்படியா நான் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதுக்கு பிறகு அந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் ஒரு அறிக்கையை பத்திரிகையின் வாயிலாக கொடுக்குறான். நீனும் சத்திரியன்டா, நானும் சத்திரியன்டா, வா, உனக்கு இருக்கா வீரம் எனக்கு இருக்கா வீரம்ங்கிறத நம்ம பார்த்துக்குவோம், நேருக்கு நேராக வா நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லி, உன்னை அழிச்சிட்டு தாண்டா நான் கல்யாணம் பண்ணுவேன், அதுவரை நான் கல்யாணம் பண்ண மாட்டேன்டான்னு சொல்லிட்டு பத்திரிகையில் பேட்டி கொடுத்த இந்த செய்தி வந்து ஒரு பெருத்த கோபத்தை வீரப்பனாருக்கு கொடுக்குது. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, கொளத்தூர் வெள்ளிக்கிழமை சந்தையில் வந்து அடே ஆடு திருடி கோபாலகிருஷ்ணா, நீனும் சத்திரியன் தான் நானும் சத்திரியன் தான், வாடா நேருக்கு நேராக மோதுவோம், சுரக்காமடுவுக்கு வந்து பாரு, இப்படிக்கு veerappan எழுதி தட்டியை வச்சுக்கிட்டு போனதும் உடனே இவர் படைபதாகிகளோடு சுரக்காமடுவுக்கு போய் அங்கே போய் கன்னிவெடி தாக்குதலில் அப்பாவி மக்கள் 22 பேர், அதாவது 16 பேர் அப்பாவி மக்கள், 6 பேர் அதிரடிப்படையை சேர்ந்தவர்கள். அதிபயங்கர 2 தாக்குதல். என்னென்னா, முதல் வண்டி கர்நாடக வண்டி சிதைகிறது, ரெண்டாவது வண்டி தமிழ்நாடு வண்டி சிதைகிறது. அதில் வந்து ஆடு திருடி கோபாலகிருஷ்ணன் பின்னாடி வந்த வண்டியில் தூக்கி அடிக்கப்பட்டு மரத்தில் போய் குற்றியும் குலையுமா இருந்தது. அதுக்கப்புறம் சேலம் மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்து அவரை உயிரை காப்பாற்றியது. அதில் வந்து என்னென்னா, அவருடைய ஆண் உறுப்புகளே அறுந்து பிஞ்சு தொங்கியதாகத்தான் மருத்துவர்கள் அதுக்கப்புறம் வெளியிட்டாங்க. அவர் சாகிறவரை அவர் திருமணம் பண்ணவில்லை என்கிற செய்தியும் நம்மளுக்கு ஒன்று கிடைத்தது. இந்த ஆடுதிருடி கோபாலகிருஷ்ணன் சம்பவத்திலையும் மிக பெருத்த கோபத்தை அவர் உருவாக்கி வைத்திருந்தார் என்பதை அவருடைய தாக்குதலின் மூலமாக நமக்கு தெரிகிறது. அதோடு மட்டுமல்ல, நான் இருக்கும்போது வந்து எங்கே கோபப்பட்டார் அப்படின்னு சொன்னால் 2 இடத்துல நான் அந்த கோபத்தை பார்க்க முடிஞ்சு. முதலாவதாக ராஜகுமாரை அழைத்து செல்வதற்காக 2009களுடைய பிற்பகுதியில் டிசம்பர் மாதங்களில் ஒரு முறை அவரை அழைத்து செல்வதற்காக அவர் வீட்டுக்கே போய் அவர் வந்துட்டு உடனே கிளம்பி போயிட்டாருங்கிற செய்தி கேட்டோன்னா ரொம்ப நொந்து கோபத்தில் அந்த ஆள்காட்டியாக இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களில் ஒருத்தரை வந்து அடிச்சுக்கிட்டார். ஏன்டா பொய்யா சொல்கிறா, கரெக்டாக சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொல்லி நான் அன்னைக்கு தான் அந்த பல்லை கடிச்சிட்டு ஓங்கி அற விட்டதை நான் பார்த்தேன் கண்கூடா. அந்த கோபம் அதுவரை நான் அவருடைய கோபத்தை நான் பார்த்ததே இல்லை. அது ஒன்று. இன்னொரு செய்தி என்னென்னா, அந்த நம்ம மேக்கியம் ரங்கசாமி வந்து தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு முடிவெடுத்ததுக்கு பிறகு சின்னவர் சேத்துக்குளியார் வந்து அவனை சுட போகிறாருங்கும்போது இர்றா இர்றா கேட்டுக்குவான், ஏன்டா அவசரப்படுறான்னு சொல்லிட்டு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவர் துப்பாக்கி எடுத்து சுட்டுட்டு கோபத்தில் சொல்கிறார். என்ன கோபத்தில் சொன்னார்னா, இப்படி போய் அழிஞ்சு புரியலடா கம்நாட்டிலா கம்நாட்டிலா கண்டரவழி பசங்க, இப்படி என் பேரை கெட்ட பேராக்குறீங்களாங்கிற அந்த அந்த சவுண்டு விட்டு பேசுனதை என்னால் கண்கூடாக பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி சம்பவங்களுக்கு பின்னால் அதை மாதிரி துரோகம், அந்த ஏற்கனவே சொன்னதை போல் அந்த துரோகத்திற்கு சம்பளம் சாவு தான் அப்படிங்கிறத அவர் ஆணித்தரமாக நம்பியிருந்ததுக்கு எடுத்துக்காட்டு ஒன்று என்னென்னா, கந்தவேலை வந்து கொல்ல சொன்னது. அது ரொம்ப ஏன்னா சயனடு கொண்டு வந்து எங்கள் எல்லாரையும் கொல்றதுக்காக அவன் வருகிற போது வந்து விசாரிக்கிறாங்க. சோத்தில் சயனடு போட்டுட்டான். இதை விசாரிக்கும் போது உறுதியாயிருது. இவர் எப்போதுமே இந்த சாக்கு சணல் சாக்கை போட்டு மூடிக்கிட்டு தான் தூங்குவார். அப்படி மூடிக்கிட்டு தூங்குற மாதிரி நடிக்கும் போது தான் அவன் கந்தவேலு வந்து சாப்பாட்டில் சயனடு போட்டதை கண்டுபிடிச்சார். அதுக்கு பிறகு கந்தவேலு அழைச்சி கொஞ்சோண்டு சோறு அள்ளி அந்த எறும்புக்கெல்லாம் போடுறா அப்படின்னா எறும்பெல்லாம் செத்து போகுது, அணிலுக்கு போட்டால் அணில் செத்து போகுது, சரி நீனும் சாப்பிட்றான்னு சொல்லும்போது சாப்பிடாம மறுக்கிறது. அதற்கு பிறகு அங்கேருந்து ஓடி வந்து செம அடி, நான் கண்கூடாக பார்த்தது. கந்தவேலு உரிச்சு எடுக்கிறார், துப்பாக்கியினுடைய பின்பக்க கட்டையை வச்சுட்டு அடிக்கிறார், கட்டை துப்பாக்கி. கொன்று அவனை, அப்பா வாப்பா உனக்கு தோட்டாவெல்லாம் மரியாதை இல்லை, கண்டார் ஒழிப்பேன் நான் கொண்டே மேலே என் கண்ணுக்கு முன்னாடி காட்டாதீங்க அவனை, கொண்டே எங்கேயாவது வச்சு கொன்று விடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டது. அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஆக்ரோஷமான ஒரு கோபத்தை நான் கண் முன்னால் பார்க்க முடிந்ததை உணர்ந்தேன். இந்த மாதிரி பல்வேறு சம்பவங்களின் அடிப்படையில் கோபப்பட்டதை வரலாறு நமக்கு காட்டியிருந்தாலும் கூட நேருக்கு நேராக அதே மாதிரி மிகப்பெரிய கோபக்காரராக இருந்தாலும் கூட மிகப்பெரிய தன்மையாளராக கோபம் வருகிற இடத்தில் கூட கோபம் வராமல் பொறுமை காத்து நின்ற நிகழ்ச்சிகள்லாம் ஏராளமானதை நம்ம கோடிட்டு காட்ட முடியும். அந்த வகையில் வீரப்பனார் வந்து இரண்டையும் சரிசமமாக வைத்து தான் களத்தில் 36 ஆண்டு காலம் அந்த சந்தன காடுகளில் வாழ்ந்தார் என்பதற்கு இதை விட சாட்சிகள் நிறைய இருந்தாலும் கூட முக்கியமான சாட்சிகளாக இந்த கொலை சம்பவங்கள் நமக்கு அவருடைய உச்சக்கட்ட கோபத்தை காட்டுவதை உணர முடிகிறது. அதே நேரத்தில் இப்போ வந்து பன்மையான தன்மைகளையும் நாம் பார்க்க முடியும். வெள்ளித்திருப்பூர் காவல் நிலைய தாக்குதல் வந்து 1998களில் நடக்கிற போது அந்த காவல் நிலையத்திற்குள் வீரப்பனார் படை புகுந்திருக்கிற போது கூட அங்கே வந்து ஒரு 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 சாதுவான ஒரு சூழ்நிலையை veerappan எடுக்கிறார். என்னென்னா, துப்பாக்கியெல்லாம் அள்ளியாச்சு, ஒரு 13 துப்பாக்கி கிடச்சிருச்சு. ஆனால் நம்பி போனது 303. ஆனால் அங்கே இருந்தது 303ல் 410 சாதாரண துப்பாக்கி தான் இருந்துச்சு. அந்த இடத்துல கோவப்பட்டிருக்கணும், என்னப்பா தப்பாக வந்து இப்படி வந்து நம்ம மாட்டிக்கிட்டோமே, இங்கே வந்து காவல் நிலையத்தை இப்படி அடிச்சிட்டோமே அப்படின்னு யோசிக்கலாம். சரி, கிடச்ச வர லாப்பா வர்றவங்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம், அந்த துப்பாக்கி எடுத்துக்கங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸெல்லாம் கட்டி செயினில் போட்டு சன்னல் கம்பியில் வந்து இருக்க கட்டுறாரு. கட்டிட்டு சொல்கிறாரு, யாரா இன்ஸ்பெக்டர்னு கேட்குறாரு. கேட்கும்போது சொல்கிறான், நான் தாங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் 2 பேர் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தாங்க. அவனுங்களையும் கட்டி வச்சுக்கும் போது அவங்க புதுசாக வேலைக்கு சேர்ந்ததுனால ஐயப்பன் கோயிலுக்கு நேர்த்தி கடன் மாலை போட்டிருந்தாங்க. துற துறன்னு ஒன்றுக்கு போன வரலாறுலாம் வெள்ளித்திருப்பூர் காவல் நிலையத்துக்குள்ளே நடந்துச்சு. அப்போ வந்து இவர் என்ன செய்கிறாருன்னா, நீங்கள்லாம் தமிழனாக இருக்கிறதுனால நான் உயிரோடு விட்டு போகிறேன், வேறு யாராவது இருந்தால் நான் கண்டந்தனமாக சுட்டுவிட்டு தான் போவேங்க அப்படின்னு அந்த இடத்துல ஒரு இனம் சார்ந்த விஷயத்தை பேசி அவங்களுக்கு ஆறுதலாகவும் கட்டி போட்டேன். எதுக்காக கட்டி போட்டிருக்கேன்னு தெரியுமா? நீங்கள் உடனே நான் காட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து தகவல் சொல்லி போடுவீங்க, அப்புறம் அதிரடிப்படை திருப்பி எங்களை சுற்றி வளைக்க, அப்புறம் நாங்களும் வந்து பதிலுக்கு அடிப்போம், அங்கே ஒரு 10-20 பேர் சாகுற மாதிரி நீங்கள் ஏற்பாடு பண்ணி விட்டுறீங்க, அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் உங்களை நாங்கள் கட்டி போகிறோம், விடிஞ்சதும் நீங்கள் தகவல் சொல்லிக்கோங்க, நாங்கள் அதுக்குள்ளே நாங்கள் எங்கேயாவது போயிடுவோம் அப்படின்னு சொல்லி இது போன்ற சாதுரியமான ஒரு முறை வந்து மாமரத்து மடு என்று ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து உணவுக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ ஆட்டுப்பட்டி போட்டு கூலிக்கு வேலை செய்கிறாங்க. அந்த ஆட்டுப்பட்டி வச்சு நடத்துகிறவங்க யாருன்னு சொன்னால் கோயம்புத்தூரை சேர்ந்த பெரிய தொழிலதிபர்கள் தான் அந்த வேலையை செய்வாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னா 200 ஆடு, 300 ஆடு, 500 ஆடுன்னு வாங்கி காட்டுகளில் மேய்க்க விடுவாங்க. அதில் மேய்க்கிறவங்க பார்த்தீங்கன்னா கூலிக்கு வேலை செய்வாங்க. அவங்களுக்கு கூலி என்னன்னு கேட்டிங்கன்னா 5 ஆடு அப்படிங்கிற ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. 5 ஆடு உனக்குப்பா வருஷத்துக்கு அப்படின்னாங்கன்னா அப்போ ஒரு ஆடு வந்து 3000 அப்படி தான் போகும். அப்போ 3000 4000 போணுச்சுன்னா வருஷத்துக்கே அவங்களுடைய சம்பளம் பார்த்திங்கன்னா ஒரு 12,000 15,000 அதுதான் சம்பளம். அதுக்கு காடுகளில் அவன் புலி அல்லது சிறுத்தைகளிடமிருந்து தப்பிச்சு ஆடு மாடு மேய்க்கிறது வழக்கமாக இருக்கும். அப்போ வந்து ஒரு நாள் அந்த மாமரத்து மடுவில் என்ன செஞ்சோம்னா, ஒருத்தன் நான் பட்டியில் இருந்தவனை கூப்பிட்டு வந்து, அப்பா இங்கே வா, எத்தனை வருஷமாக மேய்க்கிற அப்படி இப்படிலாம் விசாரிச்சுட்டு, கொஞ்சம் சாப்பாட்டுக்கு ஒன்றுமே இல்லை, நீ எந்த இந்த ராகி மாவு இருந்தால் கிடச்சா தர்றியான்னு கேட்கும்போது கொஞ்சம் தான் சாமி இருக்குது அப்படின்னு. நீ எங்கே வாங்குற அப்படிங்கும்போது அப்புறம் அவன் ஒரு இடத்த சத்தியமங்கலம் பகுதியில் காட்டுறான். சரிப்பா நாளைக்கு இதே நேரத்துக்கு நாங்கள் வர்றோம், எங்களுக்கு ஒரு 10 கிலோ மாவு வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போ சேத்துக்குழி கோவிந்தன் சொல்கிறாரு, இல்லை நான் 10 கிலோ வேண்டாம், முதல்ல ஒரு 2-3 கிலோ அவன் வாங்கி தரட்டும், அதுக்குரிய காசு ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு போவோம்னா அப்படின்னு சொல்லி, சரிப்பா கொடுத்துட்டு வா அப்படின்னு. அப்போல்லாம் வந்து கிலோவே 70 ரூபா 60 ரூபா அந்த ரேஞ்சில் தான் விற்கும் ராகி மாவே. ஆனால் 1000 ரூபா கொடுத்தாங்க. கொடுத்துட்டு மக்கியா நாள் காலையில் இதை வாங்குறதுக்காக போவோம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல அந்த ஒரு இடத்த கடந்து, அதாவது வந்து அது கொடிக்கால் பெரிய ஆறு பகுதி மாதிரி இருக்கும். அந்த ஆறு பகுதியை கடந்து நாங்கள் வரணும். வரும்பொழுது எப்போதுமே தடம் பார்த்து நடந்து வருவது வழக்கமாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆற்று மணல் கொஞ்சம் கிடக்கு. அந்த மணலில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சூத்தடம் இருக்குது. அப்போ உடனே புரிஞ்சுக்கிட்டாங்க, என்னப்பா அது சூத்தடம் இவ்வளவு கிடக்கு, நம்ம நேற்று கொடுத்துட்டு வந்த 1000 ரூபா வந்து அவன் ராகி மாவு வாங்காமல் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருப்பானோ, ஒரு சந்தேகமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, சரி வாங்க என்ன தான் நடக்குதுன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சூத்தடத்தை அறிந்துக்கிட்டே போகும்போது அந்த பட்டியை நோக்கி இந்த சூத்தடங்கள் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நம்ம கிட்டத்தில் போனால் சண்டை வந்துடும், இது வந்து நம்ம இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து நம்ம கடந்து வந்துடுறோம். அதற்கு பிறகு அந்த ஆட்டுக்காரனை போய் இன்னொரு நாள் ஒரு மாதமாக 1.5 மாதமாக கழித்து போய் தூக்கிடுறோம். தூக்கும்போது இங்கே வாடா, அன்னைக்கு யாரா போலீஸை கூட்டிட்டோம், எங்கடா ராகி மாவு அப்படின்னு கேட்கும்போது பயந்துடுறான். பயணும்போது ஏன்டா நீ வந்து உனக்கு வந்து நீ நம்பிக்கையாக செஞ்சால் செய்வேன், செய்கிறேன்னு சொன்னால் செய்கிறேன், இல்லைன்னா இல்லை நாங்கள் வாட்டுக்கு போகிறோம். நீ செய்கிறேன்னு சொன்னதுனால தானே நான் காசு கொடுத்துட்டு போனேன், இப்படி போலீஸை கூட்டிகிட்டு வரியடா, உனக்கெல்லாம் என்னடா அப்படின்னா இது வந்து துரோகம்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே டப்புன்னு சுட்டு அவனை கொன்ற அந்த கோபம், உக்கிர கோபத்தை என்னால் பார்க்க முடிஞ்சது. அப்படி ஒரு சம்பவம் மாமரத்து மடுவில் நடந்ததையும் இன்றைக்கி வர மறக்க முடியாத ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன்.